புரட்சி தளபதி விஷால் அவர்களின் ஆணைக்கு இணங்க இந்திய அரசியல் அமைப்பின் தந்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கரூர் ஜவகர் பஜார் சாலையில் உள்ள கரூர் மாவட்ட புரட்சி தளபதி விஷால் மக்கள் நல இயக்கம் தலைமை அலுவலகத்தில் சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கர் திரு உருவப்படத்திற்கு மாவட்ட தலைவர் ராஜேஷ் தாண்டவன் தலைமையில் மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அண்ணன் புரட்சி தளபதி விஷால் அவர்களின் ஆணைக்கிணங்க, நமது மக்கள் நல இயக்கத்தின் வழிகாட்டுதல் அண்ணன் we Harikrishnan அவர்களின் ஆணைக்கிணங்க, இன்று ஏப்ரல் பதினான்கு இந்த தினத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கரூர் மாவட்டம் புரட்சி தளபதி விஷால் மக்கள் நல இயக்கத்தின் தலைமை அலுவலகத்தில் அன்னாரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது.
இந்நிகழ்வை தொடர்ந்து கரூர் வெண்ணெய்மலை முருகன் ஆலயத்தில் பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கரூர் மாவட்ட புரட்சி தளபதி விஷால் மக்கள் நல இயக்க கரூர் மாவட்ட தலைவர் ராஜேஷ் தாண்டவன் தலைமை வகித்தார். கரூர் மாவட்ட செயலாளர் செந்தில் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சுரேஷ் குணவிலால், மனோஜ், பெஸ்ட் முருகேசன், சாய் சரவணன், ஊடகவியலாளர் கவிமுரசு கண்ணன் பங்கேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக விஜயா தாண்டவன் பங்கேற்று நீர்மோர் வழங்கினார்.
தெய்வமே தெய்வமே மனித தெய்வமே, இதான் நம்மளால முடிஞ்சது. அண்ணா ரெண்டு வருஷத்துக்கு எடுக்கிறோம். அம்மாவுக்கு பரவாயில்ல, அண்ணன் நல்லா இருக்கீங்களாக்கா?
இந்த தம்பிக்கு.
தம்பி.
எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்படியே வாங்கி.